JOKER TV நேயர்களுக்கு நமது தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கு மாயாவியின் அன்பு வணக்கங்கள். இது நம்மளுடைய மூணாவது channel Joker TV Mayavi three point zero. முதல்ல ஒரு சேனலு கொரோனாவுக்காக அழிக்கப்பட்டது. இரண்டாவது சேனலு அரசியல்வாதிகளை பற்றியும் பல உண்மைகளை பற்றியும் எதிர்காலத்தில் நிகழக்கூடிய சம்பவங்களை பற்றியும் வீடியோ போட்டதுனால யூடியூப் கூகுள் நூதனமான வழியில என் கையாலேயே என் சேனல் அழிக்க வச்சு மிகப்பெரிய காமெடி நாடகத்தை நடத்தி வெற்றி பெற்றாங்க. அதனால தான் நான் சொல்லி வைக்கிறேன், இந்த உலகத்துல உண்மைக்கும் நேர்மைக்கும் மதிப்பு கிடையாது. ஃப்ராடு பண்றவங்க, கள்ளச்சாராயம் விற்கிறவங்க, காசு கொடுக்கறவங்க ஓட்டுக்கு இவங்களுக்கு தான் இது காலம். இவிஎம் மிஷின் இருக்கிற வரைக்கும் இந்தியாவில் யாருமே வெற்றி பெற முடியாது. இவிஎம் மிஷினை வச்சுதான் இன்னைக்கு மோடி மீண்டும் பிரதமர் இருக்கிறாரு மூணாவது வாட்டி. எந்த நல்லதும் செய்யல, யாருக்கும் ஒரு பைசா பணம் கொடுக்கல. கொடுக்காமையே ஓசிலேயே தேர்தல் துறையவும் நீதிமன்றத்தையும் துணையாக கொண்டு தன்னுடைய அதிகார பலத்தினால் தேர்தல் அதிகாரி, நீதிபதிகள், அரசு அதிகாரிகளுக்கு மட்டும் பணத்தை கொடுத்து விட்டு மிரட்டி மீண்டும் வெற்றி பெற்று விட்டார்கள். மக்கள் சந்தேகப்படக்கூடாது என்பதற்காக காங்கிரசிற்கு சென்ற தேர்தலை விட அதிகமான இடங்களை கொடுத்து மெஜாரிட்டி குறைவாக வருவது போல் செய்து மோடி வெற்றி பெற்று மக்கள் சந்தேகப்படாத அளவுக்கு இவிஎம்மில் குறையில்லாத அளவுக்கு வெற்றி பெற்று இந்த ஆட்சியில் அமைந்து புதிதாக நாங்கள் ஏற்கனவே சட்டங்கள் போட போறாங்க, சாக போறீங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இப்ப சட்டங்கள் போட்டு குற்றவியல் நடைமுறை சட்டத்தை ஐபிசியிலிருந்து எல்லாத்தையும் மாற்றி வச்சுட்டாங்க. சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் எதிர்ப்பு தெரிவிப்பாங்கன்னு நீங்களா சொன்னீங்க, அவங்க தெரிவிக்கல. ஏன்னா அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு அவங்க வைத்த கழுவிட்டு போவாங்களே தவிர தேவையில்லாமல் மோடியினுடைய அதிகாரத்தில் சட்டத்தை தலையிட மாட்டார்கள். அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வாங்கி கொண்டு ஒதுங்கி கொண்டு ஓரமாக உட்கார்ந்து தின்று கொண்டிருப்பார்கள். இப்ப நான் விக்கிரவாண்டிக்கு வரேன். இடைத்தேர்தல் பரந்தூர் விமான நிலையத்தை ஆக்கிரமிக்க மக்கள் இருநூறாவது நாளாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு விற்கப்பட்டு விட்டது லூலு மகாலுக்கு. அங்கு மிகப்பெரிய வணிக வளாகம் வரப்போகிறது. வள்ளலார் பெருவழியை ஆக்கிரமிக்க முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல கார்பரேட்டுகளுக்கு என்னென்ன வேண்டுமோ அந்த இடங்களை மக்களை அடித்து உதைத்து போலீஸை வைத்து அடக்கி அந்த இடங்களை கார்பரேட்டுக்கு விற்று கொண்டு வருகிறார்கள். அதனால்தான் மு க ஸ்டாலினை ஓட்டு எந்திரத்தின் மூலம் நாற்பது இடங்களில் வெற்றி பெற வைத்தார்கள். அவர் எதுவுமே பண்ணல. இப்ப விக்கிரவாண்டி மக்கள் ஆட்டு மந்தைகள், அடிமை ஆடுகள், ஆடுகளை எல்லாம் விலைக்கு வாங்கியாச்சு. விக்கிரவாண்டி மக்கள் என்ற ஆடுகளை கசப்பு கடைக்காரர் ஸ்டாலின் மொத்தமாக விலை கொடுத்து வாங்கிட்டாரு. இன்னைக்கு விக்கிரவாண்டி மக்கள் வீட்டில் பணமழை கூரையை பீத்து கொண்டு கொட்ட போகிறது, கொட்டி கொண்டிருக்கிறது. ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய், ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் இப்ப பிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. போக போகலாம் ஏற்றிலாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி எதுவுமே கொடுக்க போறது இல்லை.
பாட்டாளி மக்கள் கட்சி எதுவும் கொடுக்க போறதில்ல, இவங்களாவது பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறாங்களேன்னு இந்த அடிமை ஆடுகள் அடிமை மாடுகள் பாருங்க கும்பல் கும்பலா உக்காந்து வெக்கம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே இல்லாம கள்ளச்சாராயத்துல இத்தனை பேர் செத்து போயிருக்கிறாங்க. நாட்டில் அநியாயம் அக்கிரமம் விலைவாசிகள் ஏறிக்கொண்டிருக்கிறது. அவர்கள் இங்க உட்கார்ந்து காசை வாங்குறதுக்கு உட்கார்ந்து இருக்கிறது எல்லாம் பாருங்க, இளைஞர்கள் அவ்வளவா கிடையாது, எல்லாம் கிழடு கெட்டைங்க வயசானதுங்க எல்லாம் கும்பல் கும்பலா உட்கார வச்சு ஒரு மீட்டிங்னா கும்பல வரலாம். ஆனா இப்படி ஒவ்வொரு ஊர்லயும் திமுக ஆபீஸ்க்கு அந்தந்த ஏரியா மக்களை வர வச்சு பேசி கையில பணத்தை கொடுத்து சத்தியம் குலதெய்வத்தின் மீது குழந்தையின் மீது சத்தியம் வாங்கி கொண்டு இப்படி அராஜகம் செய்வதால் தான் இப்ப இந்தியா படு பாதாளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. தமிழகம் அதை விட மோசமாக போய் கொண்டிருக்கிறது. இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக மாபெரும் அன்னியூர் சிவா வெற்றி பெறப் போகிறார். பணம் கொடுத்தாத்தான் ஓட்டு அப்படின்ற நிலைக்கு மக்களை தள்ளிட்டாங்க. எந்த நலத்திட்டமும் அறிவிக்கப்படுவதில்லை. ஏன்? மக்கள் வசதியா மாறிட்டாங்கன்னா ஓட்டுக்கு காசு வாங்க மாட்டாங்க, ஓட்டுக்கு காசு வாங்க மாட்டாங்க. ஓட்டுக்கு காசு அவங்க வாங்கலைன்னா யாரும் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க. சிந்தித்து நம்ம கிட்ட தான் பணம் இருக்க, நல்லவனுக்கு ஓட்டு போடுன்னு சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. எப்ப ஒரு மனிதனுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் கிழிந்த துணியும் இருக்க இடமும் இல்லையோ, அடுத்தவர்களை கை நீட்டி எதிர்பார்க்கிறானோ அப்பத்தான் நாம சொல்றதை அவன் கேட்பான்னு விஜய் படத்துலயும் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய படத்துல எம் ஆர் ராதால இருந்து இப்ப உள்ள நடிகர்கள் வரை எல்லாருமே காமெடியா சொல்லியிருக்கிறாங்க. அன்னியூர் சிவா மாபெரும் வெற்றி பெற போகிறார். பணத்தை கொடுத்து இந்த ஆட்டு மந்தைகளை இந்த பலியாடுகளை விலைக்கு வாங்கி, நாங்க நிறைய பதிவுல சொல்லிக்கிறோம், முதல்ல பணத்தை கொடுத்து வாங்கி மாலையெல்லாம் போட்டு மரியாதை பண்ணி கடைசியில் உங்களை பலி கொடுக்க போறாங்கன்னு இதை சீமானு சொல்றாங்க. ஆனா மக்களுக்கு தெரியுது, தெரியாம இல்ல, அவங்களை இவங்க ஏமாத்தல. இன்னொரு பக்கம் பார்க்க போனா ஸ்டாலின் மீது எந்த தவறும் கிடையாது, மோடியின் மீது எந்த தவறும் கிடையாது. காசை கொடுத்து உங்ககிட்ட நான் ஆயிரம் ரூபா இல்ல பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த விஷத்தை குடினா நீ குடிப்பியா? என்னை அடிப்பில்ல? ஆனா அதையும் இந்த மக்கள் குடிப்பான்னு கேட்டா பத்தாயிரம் ரூபா தானாண்டா, அதான் கள்ளச்சாராயம் குடிச்சு சேர்த்துட்டு இப்ப பத்து லட்ச ரூபா வாங்குது. கொடுத்தாச்சு, பத்து லட்ச ரூபா கொடுத்து கள்ளச்சாராயம் குடிச்சாங்க, செத்தாங்க. பத்து லட்சம் கொடுத்தோம்னா அது சரியாயிடுச்சு. அதனால்தான் அவங்க வந்து இந்த சீமான் மாதிரி எல்லாம் ரோடு ரோடெல்லாம் வீதியெல்லாம் கத்துறதுலாம் கிடையாது. ஓட்டுக்கும் முதல் நாள் போ, எல்லாத்தையும் கூப்பிடு, கும்பல உட்கார வை. தேர்தல் துறை ஒரு வார்த்தை கேட்டுச்சா எலெக்ஷனுக்கு முன்னாடி இப்படி கும்பலா கூடக்கூடாது சொல்லியிருக்கிறாங்க. நீ எப்படி எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு ஒவ்வொரு சென்டர்லையும் திமுக ஆபீஸ்ல எல்லாரையும் எப்படி நூத்துக்கணக்கான மக்களை உட்கார எதுக்கு நீ வச்சிருக்கிற, என்னத்துக்கு வச்சிருக்கிறேன்னு ஒரு கேள்வியை கேட்டா திமுக பதில் சொல்ல முடியுமா? ஆனா சொல்லாது. ஏன்னா தேர்தல் துறை அதிகாரி, அரசு அதிகாரி எல்லாருமே அரசு ஊழியர்கள், அரசுக்கு சாதகமா தான் செய்வாங்க. அதனால நாம் தமிழர் கட்சி இப்ப மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட ஜெயிக்கிறது கஷ்டம்.
ஓட்டு வாங்குவாங்க. இப்போ ஒரு முப்பத்தஞ்சு லட்சமா விஜய் கட்சி ஆரம்பிக்கலைனா இது முப்பத்தஞ்சு லட்சம் ஒரு ஐம்பது லட்சமா மாறும். விஜய் கட்சி ஆரம்பிச்சா நாம் தமிழர் கட்சியில இருந்து மூணுல ஒரு பங்கு இளைஞர்கள் அங்கே ஓடிடுவானுங்க, விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க. அப்ப இவருக்கு முப்பத்தஞ்சு லட்சம் இப்ப வாங்கினது முப்பது லட்சம் ஆகலாம், இருபத்தஞ்சு லட்சம் ஆகலாம், இருபது லட்சம் ஆகலாம். விஜய்க்கு பத்து லட்சம் குறைஞ்சது சாலிடா கேவலமா போனாலும் பத்து லட்சம் வாக்குகள் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில் மொத்தம் சேர்த்தா ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் வாக்குகளை அவர் தாண்ட மாட்டார். இந்த இருபது லட்சம் வாக்குகள் எங்கிருந்து விஜய்க்கு போகும்? அண்ணா திமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி. திமுக கிட்ட இருந்து ஒரு பங்கு போச்சுன்னா அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீதி ஓட்டு இருக்கு, அதை வச்சு என்ன அவர்கள் வெற்றி பெறக்கூடிய இந்த வாக்குகள். இப்ப அண்ணா திமுக ஐம்பதாயிரம்னா திமுக ஒரு லட்சம் வாங்குன்னு வச்சுங்க, அதுல கொஞ்சம் விஜய்க்கு ஓட்டு போட்டா ஒரு எழுபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெறும் திமுக. விஜய் கட்சி ஆரம்பிக்கலைன்னா ஐம்பதாயிரம் ஓட்டுல வித்தியாசம் ஆகும், வெற்றி பெறும்னு வச்சுங்க. விஜய் கட்சி ஆரம்பிச்சா இருபத்தஞ்சாயிரம் ஓட்டுல திமுக வெற்றி பெறும். ஏன்னா அவங்ககிட்ட பணம் இருக்கு. பணத்தை கொடுத்து சத்தியம் வாங்கிட்டா இந்த மக்கள் வந்து முட்டாள்கள், அதே சமயம் நேர்மையானவர்கள். கை நீட்டி காசை வாங்கிட்டாங்கன்னா மனசாட்சியை விற்க மாட்டாங்களாம். ஆஹ் அதை கொடுத்துட்டு கடைசியில அவன் அடிக்கிறான் உதைக்கிறான். நாம் தமிழர் கட்சிக்கிட்ட போக வேண்டியது. நாம் தமிழர் கட்சி ஒரு முட்டாள். இந்த மக்கள்லாம் சாகட்டுன்னு விடணும். நீங்க தானே காசு வாங்குனீங்க, போய் அடிங்க. இப்போ ஏற்கனவே இந்த நாற்பது தொகுதி பாராளுமன்றத்துல ஓட்டு போட்டாங்கல்ல, போட்டவனி என்னாச்சு, கள்ளசாதியத்துல சத்தங்கள்ல, ஆனா பத்து லட்ச ரூபா கொடுத்தாருல அப்படின்னு போவுங்க. ஒரு உயிரின் விலை பத்து லட்சம் தமிழ்நாட்டுல. ஆக மொத்தம் விக்கிரவாண்டி மக்கள் காட்டில் பண மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய். இதுக்கு மேல ஏத்தி கொடுக்க மாட்டாங்க. பத்தாயிரம் ரூபாய் வாங்கினா வாங்கிட்டு வாங்கிட்டு போகட்டும் அப்படின்னு தான் இருப்பாங்க. ஏன்னா நாம் தமிழர் பாட்டாளி மக்கள் ஒரு பைசா கொடுக்கல. அதனால பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு கற்பூரத்துல அடிச்சு அவங்க பிள்ளைங்க மேல சத்தியம் வாங்கிடுவாங்க. அன்னியூர் சிவா மாபெரும் வெற்றி பெறுவாரு. நாம் தமிழர் கட்சி என்ன ஒரு ஒரு லட்சம் ஓட்டு இல்ல ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கும். அதாவது அண்ணா திமுக தேமுதிக இது போட்டியில வழங்குனதுனால அந்த ஓட்டுகள் திமுகவுக்கு பதிலாக நாம் தமிழர் கட்சிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அபிநயா ஒரு ஒரு லட்சம் இல்ல ரெண்டு லட்சம் ஓட்டுகள் வாங்கலாம், ஆனா வெற்றி பெற முடியாது. முதலிடத்தில் திமுக மாபெரும் வெற்றி, இரண்டாவது இடத்தில் இருக்கதே இரண்டாவது இடம் தான் நாம் தமிழர் கட்சி, மூன்றாவது இடத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி. இதுதான் முடிவு. இவிஎம் எப்பொழுது ஒழிக்கப்படுகிறதோ, வாக்குச்சீட்டு முறை எப்பொழுது கொண்டு வரப்போகிறதோ அப்பொழுதுதான் சீமான் முதலமைச்சராவார். இது உண்மை, உண்மை, உண்மை. ஆகவே வருகிற ஜூலை பத்தாம் தேதி நடக்கப் போகிற தேர்தலில் திமுகவை கார்ப்பரேட்டுகள் இவிஎம் ஓட்டு எந்திரத்தின் மூலமாக எப்படி நாற்பது இடங்களை வெற்றி பெற வைத்தார்களோ அதேபோல் வெற்றி பெற வைப்பார்கள் என்று கூறி மு க ஸ்டாலின் மாபெரும் வெற்றி என்ற வருத்தகரமான செய்தியை கூறி இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.